A few moments later. Tomorrow.
ஈசன் பெற்ற ஆசை மகனே ஈடு இணையே.
பெண்கள் ஆண்கள் அனைவரும் தயவு செய்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களுக்கு தாழ்ந்த பணிவுடன் அன்போடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.
Day two.
Kuppandapalayam மைய தலைவர் கவிதா வேல்மணி அவர்களையும் எம் ஆர் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது சிறப்பு பூஜை நடைபெறுவதால் அனைவர்களும் பூஜையில் கலந்து கொண்டு இரண்டாம் ஆண்டு இரண்டாம் நாள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சி சொல்கின்றோம். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் குப்பாண்டபாளையம் பஞ்சாயத்து தலைவர் கவிதா வேல்மணி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். எம் ஆர் ராஜேந்திரன் அண்ணா அவர்களையும் அவர் குடும்பத்தாரை அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்பொழுது பூஜை நடைபெற்றுவதால் அனைவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Day three.
விநாயகரப்பா, இன்னைக்கு எப்படியாவது பரீட்சையில பாஸ் ஆயிடும்டா சாமிய, காப்பாத்துறா ஐயா என் சாமியா. வரட்டும். பாப்பா பாப்பா, எங்க சாமி குடுறா. என்ன எப்படியாச்சும் காப்பாத்து சாமியா. போடா.
ரெண்டு நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தானுங்க. மூணாவது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.